இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And Birol Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது துளசி இலைகளின் குறிப்பிடத்தக்க ஆரோக்கிய நன்மைகளை பத்தி தான். நம்ம எல்லாருமே இதை தெரிஞ்சு கொள்ள வேண்டும். துளசி அல்லது புனித துளசி இந்தியாவில் ஒரு மரியாதைக்குரிய தாவரமாகும் மற்றும் பல குடும்பங்கள்ல இதை வச்சு வழிபாடும் செய்வாங்க. துளசியின் சிறந்த மருத்துவ குணங்களாகவும் மருத்துவ பயன்களாகவும் இது மதிப்பிடப்படுது என்பதை நம்ம பலரும் ஏற்கனவே தெரிஞ்சிட்டு இருப்போம். துளசியின் நறுமணம், ஓவல் வடிவ இலைகள், இதன் அறிவியல் பெயர் ஒசிமம் சாங்டம். அதன் மகத்தான சிகிச்சை விளைவுகளுக்காக ஆயுர்வேதம் போன்ற மாற்று மருந்துகள் பயன்படுத்தப்படும் மூலிகைகள் ஒன்று இந்த துளசி. நீரிழிவு, உடல் பருமன், புற்றுநோய் போன்ற பல்வேறு உடல் பிரச்சனைகள் மற்றும் அதிகரித்து வரும் உடல் நல பிரச்சனைகளுக்கும் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கோம். அதே நேரத்துல இயற்கையால் அளிக்கப்பட்ட அளப்பரிய குணப்படுத்தும் சக்தியுடன் இந்த மந்திர மூலிகையை நாம் பெற்றுள்ளோம். இந்த அளவுக்கு சக்தி கொடுக்குது இந்த துளசி. துளசியின் முக்கியத்துவம்: துளசியில ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சி இருக்கு மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளும் இருக்கு. இது சளி, இருமல் மற்றும் சுவாச தொற்று போன்ற பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் திறம்பட உதவியா இருக்கு. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை அதிகரிக்கவும், செரிமானத்தை மேம்படுத்தவும், மன அழுத்தத்தை குறைக்கவும் நம்பப்படுது. துளசி ஒரு பல்துறை மூலிகை தான். இது தேநீர், கேப்சியூல்கள் மற்றும் உணவில் சுவையூட்டலாக கூட பல்வேறு வடிவங்கள்ல உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க. பாரம்பரிய மருத்துவத்துல அதன் முக்கியத்துவம் மற்றும் அதன் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் எந்த ஒரு ஆரோக்கிய வழக்கத்திற்கும் மதிப்புமிக்க கூடுதலாகவே அமைகின்றது. அந்த அளவுக்கு அதோட மருத்துவ குணம் இருக்கு. இந்த வீடியோல நம்ம துளசியின் பயன்கள் மற்றும் நன்மைகள் சிலவற்றை நம்ம பார்க்க போறோம். அதை நீங்க அனுபவிக்கலாம் மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் வாழலாம். முதல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. துளசியில ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் நுண்ணூட்ட சத்துகளும் இருக்கு. அவை சளி, காய்ச்சல், ஆஸ்மா போன்ற பொதுவான நோய்களை எதிர்த்து போராட உதவுது. துளசி இலைகள் மென்று சாப்பிடுவது அல்லது துளசியை கொதிக்க வைத்து தண்ணீரை குடிப்பது தொண்டை புண் மற்றும் சளி அறிகுறிகளை போக்க பயனுள்ளதா இருக்கு. அதே மாதிரி மேலும் துளசி இலை நன்மைகள் சில புற்றுநோயை உண்டாக்கும் செல்கள் மற்றும் HIV செல்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துது. இதனால உயிருக்கு ஆபத்தான நோய்களையும் அது தடுக்குது. அடுத்தது தொற்றுகளை குணப்படுத்தும். பல நூற்றாண்டுகளாக துளசி தாவரத்துல உள்ள வைரஸ், புஞ்சை எதிர்ப்பு, பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் புஞ்சை காளான் பண்புகள் ஆகியவற்றின் சுவையை காரணமாக காயங்கள் மற்றும் தொற்றுகளை குணப்படுத்த பயன்படுத்துது. இது அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டுள்ளது. இது வீக்கத்தையும் குறைச்சி காயங்களை விரைவாக குணப்படுத்தவும் உதவியா இருக்கு. அதே மாதிரி ரத்தத்தை சுத்தப்படுத்துது. புனிதமான தாவரமானது ரத்தத்தை சுத்தப்படுத்துவதற்கும் ஆரோக்கியமான சருமத்தை பிரதிபலிப்பதாகவும் அமைகின்றது இந்த துளசி. மேலும் துளசியை கொதிக்க வச்ச தண்ணீரை நச்சுகளை வெளியேற்றி செரிமான அமைப்பை சுத்தப்படுத்துவதன் மூலம் ஒருவரின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு அதிசயங்களை செய்யுது. துளசி நீரை தொடர்ந்து நம்ம குடிச்சிட்டே வந்தோம்னா அதனால கிடைக்கும் நன்மைகள் ஏராளம். அதே மாதிரி பூச்சிக்கடியையும் குணப்படுத்துது. சில தோல் நோய் தொற்றுகள், ரிங் வேர்ம் அல்லது பூச்சிக்கடி போன்றவற்றை புதிய துளசி இலைகளை பயன்படுத்தி எளிதாகவே சிகிச்சை அளிக்க முடியும். துளசி இலைகள் சாற்ற பாதிக்கப்பட்ட இடத்துல தடவவும். தடவிட்டு புனித துளசி இயற்கையான வலி நிவாரண குணங்களையும் கொண்டுள்ளது. வீக்கம் மற்றும் வலியை கட்டுப்படுத்தவும் உதவுது. அதனால நம்ம இந்த சாறை பயன்படுத்தி நிறைய நன்மைகளையும் பெறலாம். அதே மாதிரி ரத்த அழுத்தத்தையும் குறைக்கும். உயர் ரத்த அழுத்த நோயாளிகள் குறிப்பிடத்தக்க ஆரோக்கிய நன்மைகள் பெறலாம். ஏன்னா துளசி இலைகள் நம்ம சாப்பிட்றதுனால உயர் ரத்த அழுத்தம் மற்றும் கொழுப்பு அளவை குறைப்பதன் மூலம் ஒருவருக்கு நன்மை பயக்குது. புனித துளசி தலைவலி, பதட்டம், மனசோர்வு, தூக்கமின்மை மற்றும் உயர் ரத்த அழுத்தத்தையும் அறிகுறிகளுக்கு சக்தி வாய்ந்த மருந்தா பயன்படுது. அடுத்தது சுவாச கோளாறுகளுக்கு சிகிச்சை அளிக்குது. மாசுபட்ட சூழல் நுரையீரலின் ஆரோக்கியத்தை பாதிக்குது. இதன் விளைவாக நம்ம ஆஸ்மா மற்றும் மூச்சுக்குழாய் அலர்ஜி போன்ற சுவாச பிரச்சனைகள் ஏற்படுது. துளசி சுவாச மண்டலத்தை திறம்பட செயல்படுது. மேலும் துளசி இலைகளுடன் நீராவி உள்ளிழுப்பது நெரிசலை குறைக்கும், அந்த எரிச்சலை குறைக்கும். அதே மாதிரி ரத்த சர்க்கரை அளவையும் பராமரிக்குது. டைப் 2 சர்க்கரை நோய் உள்ளவங்க துளசி இலைகளால் பெரிதும் பயனடையலாம். பழங்கால மூலிகை ரத்த குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்துவதோடு மட்டும் இல்லாம நீங்க தீங்கு விளைவிக்கும் விளைவுகளையும் குறைக்கிறது. அதாவது துளசியை எந்த வடிவிலும் உட்கொள்வது வளர்ச்சிதை மாற்றத்தையும் செய்முறையை மேம்படுத்துவதற்கும் மற்றும் உடல் கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்புகளை செயலாக்க உதவியா இருக்கு. துளசியின் மிகவும் பயனுள்ள நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கூடுதலாக துளசி செடி நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் மற்ற வழிகளும் இருக்கு. அது என்னென்ன? புனித துளசி நம்மளோட உணவிற்கு சுவை சேர்க்கலாம். அதே மாதிரி துளசி ஆரோக்கிய நன்மைகளும் இதுல அடங்கும். செரிமான செயல்முறையை மேம்படுத்தும், இருதய நோயை தடுக்கும், இரைப்பை குடல் பிரச்சனைகளை குணப்படுத்தும், மூட்டு வலியை நீக்கும், சிறுநீரக கற்களுக்கு சிகிச்சை அளிக்கும், பல் ஆரோக்கியத்தை பேணுதல், வாய் புண்ணுகளுக்கு சிகிச்சை, மன அழுத்தத்தின் அளவை குறைக்கும். இவ்வளோ விஷயம் இருக்கு இதோட சத்துல. துளசி ஒரு மந்திர மூலிகை தான். இது எளிதில் கண்டுபிடிக்கப்படுது. மேலும் மருத்துவ குணங்கள் கொண்ட இயற்கையான மூலிகைகள்ல ஒன்றாகும். இந்த அற்புதமான மூலிகையை நீங்க சாப்பிடுவதற்கு பல வழிகள் இருக்கு. துளசி தேநீர், துளசி நீர் அல்லது புதிய பச்சை துளசி இலைகளை மென்று சாப்பிடுவது. இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நிறைய நன்மைகள் நம்மளுக்கு இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் அனுப்புகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களை வந்து சேரும்.